வானவில் பிரதர்ஸ், விஜயை பற்றி பேசுகிறத நிறுத்திக்க இதோட, சரியா? சும்மா விஜய் தான் எல்லாத்துக்கும் காரணம், விஜய் பார்க்க போனதுனால தான் நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க அப்படின்னு நீ சொல்லாத, சரியா? அந்த ஃபேமிலியில் உள்ளவங்களே இதுக்கு விஜய் காரணம் இல்லை, இதுக்கு நாங்கள் தான் காரணம், எங்கள் பிள்ளைங்களை அழைச்சிட்டு நாங்கள் பார்க்க போனதுனால தான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரியா? சும்மா நாற்பத்தோரு பேருக்கு உன்கிட்ட எதுக்கு ப்ரூவ் பண்ணணும்? நீ யார் ஃபஸ்ட்டு இடையில இடையில வந்து பேசிக்கிட்டே இருக்க வள வள வளன்னு? ஒரு மைக்கு கிடச்சிடக்கூடாது. இங்கே பாரு, காசு கொடுத்தவனை விட்டுட்டு காசு கொடுக்காதவனா நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன், நான் இவங்கள்ட்ட பேசிக்கிறேன், உன்கிட்ட நான் பேச முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இரநூறுவாய்க்கு உனக்கு உன்கிட்ட இரநூறுவா கொடுத்து கத்த சொன்னதுக்கு நீ நூறுரூவா எடுத்துக்கிட்டு நூறுரூவா மீடியாக்காரன்ட்ட கொடுத்துட்டியா? நீ ஏன் கத்திக்கிட்டு இருக்க வாழ் வாழ்னு? உன் வேலை என்னமோ அதை பார்க்க வேண்டியதானே. யூடியூப்பில் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு நீ என்ன வேணால் பேசுவியா? நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு, நாற்பத்தோரு உயிருக்கு பதில் சொல்லணும், விஜய் தான் பதில் சொல்லணும். ஏன் விஜய் பதில் சொல்லணும்? உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்? ஃபேமிலியில் உள்ளவங்கள்ட்ட அவங்க சொல்லிக்குவார், உன்கிட்ட எதுக்கு பதில் சொல்லணும்? சும்மா சும்மா வந்து விஜய் விஜய் அப்படி பண்ணார், விஜய் தூங்க போனார், விஜய் படுக்க போயிட்டார், விஜய் எந்திரிச்சு வந்துட்டார், விஜய் பஸ்ஸில் வராரு, காரில் வராரு, வேனில் வராருன்னுட்டு இருக்க பைத்தியக்கார பயல, மெண்டல் பயல. உங்களெல்லாம் வானவில் பசங்கன்னு எதுக்குடா கூப்பிட்றாங்க? இதுக்கு தான்டா கூப்பிட்றாங்க. கள்ளக்குறிச்சியில் அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துச்சு, கடலூரில் நடந்துச்சு, அப்போல்லாம் கோஷம் போட வேண்டியதானே உன் கோஷத்தை? கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சு அப்போ போட வேண்டியதானே? பைத்தியக்கார.